டைரக்டர் சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு செஷன் வருவாங்க, இங்கதான் முதல் ஷோல இருந்தாரு. ஓ, இதே காலையில ஷோவா? Thank you தம்பி, thank you தம்பி. எல்லாருக்கும் நன்றி. என்னன்னா ஒரு நல்ல மூவி எடுத்தா கண்டிப்பா அதை நாங்க வரவேற்போம் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு இப்படி ஒரு படத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் துரை செந்தில்குமார் அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you அண்ணே, thank you, thank you தம்பி. அதே நேரத்தில் சசிகுமார் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்துல உன்னிமுகுந்தன் பிரதர் ஒரு மலையாளத்துல இன்னைக்கு லேட்டஸ்டா நீங்க அவர் மூவி பார்த்துருப்பீங்க, பெரிய ஹிட்டு, பயங்கரமான ஹிட்டு, பெரிய கலெக்ஷன். ஆனா அந்த ஹீரோ வந்து இங்க படந்து இப்படி ஒரு ரோல் அவர் பண்றாரு அப்படின்றப்ப உண்மைக்கே ரொம்ப பெருமை. பிரதர், தமிழ் சினிமால கண்டிப்பா இனிமே தவிர்க்க முடியாத ஒரு ஆக்டரா நீங்க இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you brother. Ma'am, அவங்க ஸ்வேதா நாயர். இந்த படம் ஷூட்டிங் எடுக்கிறப்ப இயக்குனர் சொல்வாரு, சசிகுமார் சார் அவங்களுடைய சீன்ஸ் அந்த ஒரு 2-3 இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாமே நாங்கள் அழுதுட்டோம். இந்த சீன் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னா உண்மைக்கே எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருக்காங்க. சரி, தான் அவங்க பேசுறத நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ரியாக்ஷன் நான் பார்த்தேன், எல்லாரோட ரியாக்ஷன் பார்த்தேன். அண்ட் அதை விட எனக்கு ஒரு அவார்ட் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் தான் நான் தமிழ் ஒரு நடிக்கிறேன். But thank you so much. என்னோட favourite director Durai Senthil sir, Soori sir, Sshivada, Sasikumar sir, எல்லாரும் இந்த டீம்ல நடிக்கிற எல்லாருக்கும் அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் you tell your families to watch it. Thank you so much.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றின்னு மட்டும்தான் சொல்லிருக்க, வேற ஒன்றும் இல்ல. டைரக்டர் சாருக்கும், Soori sir, Unni sir, Sasi sir, Samuthirakani sir, நம்ம டிஓபி சார் கூட இங்க இருக்காருங்க. எங்க போயிட்டாங்க? எல்லாருக்குமே நன்றி தான் சொல்லிருக்கு. உங்க கூட உட்கார்ந்து அந்த படம் பார்க்கும்போது வேற ஒரு ஃபீலா இருக்கு. தேங்க்யூங்க, thank you so much, thank you.
Director sir.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்க இந்த தியேட்டரை சூஸ் பண்ணது இங்க வர்ற ஆடியன்ஸ் எல்லாரும் எக்ஸ்பிரசிவா இருப்பாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க. அதை நாங்க கேட்டு ரசிக்கணும்னு தான் இந்த தியேட்டரை, இந்த சென்டரை செலக்ட் பண்ணி வந்தோம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்க ரசனைக்கும் உங்க ரசிப்பு தன்மைக்கும் என்னைக்கும் தலை வணங்குறோம். ரொம்ப நன்றி.
மைக்கை வாங்கிக்கோ, மைக்கை வாங்கிக்கோ, மைக்கை வாங்கிக்கோ. சார், அப்படியே சார், இந்த ஆடியன்ஸோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க.
போட்டோ வீடியோ.
இல்லை, ஆடியன்ஸோட ஒரு செல்ஃபி.
மேடம், பதனி மேடம், செம்ம ஆக்டிங் மேடம். அந்த அழுகுற சீன்லாம் சீரியஸ்லா டச் இருந்துச்சு, ரொம்ப சூப்பர்.
மேம், ஆடியன்ஸோட அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க எல்லாருக்கும்.
அவர்கிட்ட கொடுத்துருங்க. சூர்யா, சூர்யா.
ஆடியன்ஸோட ஒரு செல்ஃபி அப்படியே எடுத்துக்கோங்க சார். ஆடியன்ஸோட அப்படியே இந்த பக்கம் திரும்பி அப்படியே எடுத்துக்கோங்க. சார், ஒரு செல்ஃபி ஒன்று. சார், இன்னும் கொஞ்சம் திரும்பிக்கோங்க. Okay sir, thank you sir, thank you so much sir.
ஆனா எப்படி போயிடலாம், எப்படி போயிடலாம், எப்படி போயிடலாம்.